Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் சத்தான தாமரை விதை வச்சு ஒரு பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. இதில் கால்சியம் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லை, வெயிட் கெயினுக்கும் இது யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் வந்து இன்றைக்கி செய்கிறதுக்கு 10 பாதாம் அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் 1 டேபிள் ஸ்பூன் கசகசாவும் ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு ஊறின உடனே ஃபஸ்ட்டு பாதாமோட தோலை நல்லா நீக்கிடலாம். எல்லாத்தையும் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த கசகசா ஊற வச்ச தண்ணியே போதும். கசகசாவும் ஒரு தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. இப்போ நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும். நான் இன்றைக்கி செய்கிற அளவு வந்து 2 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் பாயாசம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் அரை கப்பு தாமரை விதையை 1 டேபிள் ஸ்பூன் நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வறுத்திங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்பாக உடையிற மாதிரி வரும். அந்த டைமில் நீங்கள் இறக்கிட வேண்டியது தான். அப்புறம் அதே பேனில் திரும்பவும் ஒரு அரை டீஸ்பூன் நெய் விட்டுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கலாம். இதையும் 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துட்டு இது கூட 2.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காத கெட்டி பாலாக இருந்துச்சுன்னா 2 கப்போட அரை கப்பு தண்ணியும் சேர்த்து அதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துட்டு கலந்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷமும் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ரவை நல்லா வேகணும். அது கோதுமை ரவை நல்லா வெந்து வந்தவுடனே அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் அரை கப்பு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற அந்த மக்கானாவும் சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் அப்படியே சேர்த்தாலும் ஊறிடும், இல்லைன்னா நீங்கள் தண்ணியில் நனைச்சி போட்டும் சேர்த்துக்கலாம். திரும்பவும் ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா ஹெல்த்தியான சுவையான மக்கானா பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.